Bakthi Kavasam channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நான் பார்க்க இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் ஸ்க்ரீன் பார்த்தாவே தெரிஞ்சிருப்பீங்க, அக்ஷய திருதியை பற்றி தான் பேச வந்திருக்கேன். அக்ஷய திருதியை நாளில் வந்து கோடீஸ்வர யோகம் பெறப்போகும் அந்த 7 ராசிக்காரங்க குறிப்பிட்டு யார் யார் அப்படிங்கிற ஒரு தகவலை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கிறேன். பொதுவாகவே சுபகாரியங்கள் நமக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கணும், பல மடங்கு பெருகணும் அப்படின்னா இந்த அட்சய திருதியை அன்று செய்யக்கூடியது, வாங்கக்கூடிய பொருட்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் வந்து நம்ம முன்பதிவிலேயே வந்து பார்த்து முடிச்சாச்சு. இப்போ இந்த கஜகேசரி யோகா பெறப்போகும் இந்த ரிஷபராசிக்காரங்களுடைய பலன் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த 7 ராசிகளில் ரிஷபராசி முதலாவது ராசி. கஜகேசரி யோகத்தால் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலம் முழுவதுமே ரொம்ப சுபமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. செல்வம், சொத்து, முதலீட்டில் லாபம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அள்ளி கொடுக்கும். தொழில் வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு முன்னேற்ற நிலைகள், குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு அட்மாஸ்பியர், இது எல்லாமே அவங்களுக்கு உண்டு பண்ணும். மேலும் பார்த்திங்கன்னா தங்கம், வெள்ளி, இந்த மாதிரி விலை மதிப்பற்ற உலோகங்கள்லாம் முதலீடு செய்வீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கிறது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்த போகுது. இரண்டாவது ராசியாக வரக்கூடிய அப்படின்னு பார்த்தோன்னா கடகம். சர்வார்த்த சித்தி யோகம் பெறக்கூடியது இந்த கடகராசிக்காரங்க. ஸோ இந்த யோகம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பலனளிக்கும். பழைய கடன்கள்ல இருந்து விடுபடுறது, மாணவர்களாக இருந்தீங்கன்னா போட்டித் தேர்வுகள்லாம் வெற்றி பெறுறது, சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறது, குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீர்றது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இந்த அட்சய திருதியை அன்று கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ மூன்றாவது யோகம் பெறக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு லட்சுமி நாராயண யோகம் ரொம்பவே சுபமாக ஏற்படுத்த போகுது. இந்த யோகத்தால் செல்வம் பெருகும், திடீர்னு தொழிலில் பெருசாக ஒரு லாபம் கிடைக்க போகுது. அரசு வேலையில் ஒரு வெற்றிகளும் பதவி உயர்வுகளும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அடுத்த ராசி எது அப்படின்னு பார்த்தோம்னா துலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா சுக்கிர பகவானால் உண்டாகக்கூடிய இந்த மாளவ்ய ராஜயோகம் அப்படிங்கிறது உண்டாக போகுது. ஸோ வாழ்க்கையில் நேர்மறையான ஒரு மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. காதல் உறவுகள்லாம் இனிமையான ஒரு அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது நிலவும். நிதி திட்டங்கள் ஆகட்டும், பொருளாதார முன்னேற்றமாகட்டும், வெற்றிகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அடுத்த ராசி அப்படின்னு பார்க்கும் பொழுது விருச்சிக ராசி. ஸோ குருச்சந்திர சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்பட்டு கஜகேசரி யோகம் உங்களுக்கு ஏற்படுத்த போகுது. ஸோ அப்பேற்பட்ட யோகம் புதுசாக வந்து வருமானத்துக்கு உங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கும். மனது பார்த்திங்கன்னா வலிமை பெறும். அது மட்டும் இல்லை, வழக்கு சார்ந்த விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக உங்கள் சைடு தான் தீர்ப்பு, வெற்றிகள் குவியும். கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் லாபம் கட்டாயம் உண்டு. அடுத்த ராசி எது மகர ராசி தான். மகர ராசிக்காரங்களுக்கும் சரி மாளவிய யோகம் அப்படிங்கிறது உண்டாக போகுது. ஸோ இந்த டைம் பீரியடில் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஆடம்பரமாக வாழ்கிறது, வசதி வாய்ப்போட, ஸோ அதிகமாக வந்து ஒரு ஹைஃபையான லக்ஸரியான ஒரு வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரிலாம் ஒரு சேர்க்கை அப்படிங்கிறது திடீர் திடீர்னு உங்களுக்கு ஏற்படுத்தும். பதவி உயர்வுகள் உங்களை தேடி வரும்னு வச்சுக்கோங்களேன். புதுசாக வாகனம் வாங்குறது, சொத்து சேர்க்கறது, இந்த மாதிரி நிலைகளும் உண்டு. நிதி நிலைகள், பொருளாதாரத்தில் ஏகப்பட்ட முன்னேற்றங்கள் உண்டு. அடுத்த ஏழாவது ராசி அப்படின்னு பார்த்தோம்னா மீன ராசி. மீன ராசிக்காரங்களுக்கு சனி, புதன், சுக்கிரன் மற்றும் ராகு பகவான் இணைவதனால சதுர்கிரகி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் உண்டாக போகுது. புதுசாக வேலை தொடங்கலாம், புது வேலைக்கு முயற்சி செய்யலாம். இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சுமூகமான ஒரு சூழல் உண்டு பண்ணும். சிக்கிய பணம் கண்டிப்பாக கைக்கு வந்து சேரும். வெளிநாடு செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த யோகம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மன அமைதியையும் ஆன்மீக வளர்ச்சியையும் நிச்சயமாக இந்த யோகம் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகுது. சரி, இப்போ இந்த 7 ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு யோகமான காலம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியாச்சு. மற்ற இருக்கிற ராசிக்காரங்க அவ்வளோதானா அப்படின்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க அட்சய திருதியை என்று நான் சொன்ன கடந்த வீடியோ பதிவை போய் பாருங்கள். அதில் சொன்ன ஒரு வழிபாட்டையும் எந்தெந்த பொருட்கள் வாங்கணும் அந்த பொருட்கள்லாம் வாங்கி வைங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலையும் சுபிக்ஷம் அப்படிங்கிறது ஏற்படுத்தட்டும். ஸோ இந்த பதிவு இதோட நிறைவடைந்தது. மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.